ஒரு நடிகையை இப்படியா பாடாய்படுத்துவீங்க? அந்த பொண்ணு ரொம்பவே பயந்துடாங்க. ஒருத்தருக்கு மிகப்பெரிய ரசிகரா இருக்கிறது தப்பில்ல, இப்படி வெறித்தனமா அத்து மீறி நடந்துக்கிறதெல்லாம் தப்புதான். நடிகை நிதி அகர்வால் அதாவது டிசம்பர் பதினேழு தன்னோட புதிய படமான தி ராஜா சார் அப்படிங்கிற படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழாவிற்கு இவர்கள் வந்திருக்காங்க. ஹைதராபாத்தில் உள்ள ஒரு பெரிய மால்ல இது நடந்துச்சு. இதுல அந்த பட குழுவினர்கள் நான் கலந்துக்கிட்டாங்க. கட்டுக்கடங்காத அளவுக்கு ரசிகர்கள் கூட்டம் வந்து நிரம்பி இருந்தது. நிகழ்ச்சி போயிட்டு இருக்கும்போதே ரசிகர்கள் எல்லாம் பாதுகாப்பு தடுப்புகளை மீறி போனதால அங்கு ஒரு பதற்றமான சூழல் நிலவியது. ஒரு வழியா நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நடிகை அங்கிருந்து வெளியே வரும்போது ரசிகர்கள் எல்லாம் ஒன்னு கூடிட்டாங்க. சிலர் அத்துமீறி நடந்து கொண்டதாக தெரிகிறது. பதறி அடிச்சுட்டு கார்ல ஏறுனதுக்கு அப்புறம் ரொம்பவே ஆத்திரம் அடைஞ்சுட்டாங்க. அந்த வீடியோ காட்சிகள் இணையத்துல இப்ப வைரலாயிட்டு இருக்கு. கார்ல ஏறினதுக்கப்புறம் அவங்களுடைய முகம் ரொம்ப கோபமா காணப்பட்டது. தெரியல பாக்குறவங்க நம்ம ரசிக்கிறவங்க நேர்ல வந்திருக்காங்க அப்படிங்கும் போது நமக்கு ரொம்ப ஆவலோடு காத்திட்டு அவங்கள பார்க்க வர்றதெல்லாம் சரிதான். ஆனா அதுக்கான எல்லைன்னு ஒண்ணு இருக்கு. தனி மனிதனுடைய பாதுகாப்பும் சுதந்திரமும் ரொம்பவே முக்கியம். இது ரசிகர்கள் கடைபிடிப்பாங்கன்னு நம்புறோம்.